என் அன்பு குழந்தையே, எதிர்காலத்தை பற்றிய நிலையை அடையப் போகின்றோமோ என்ற கவலை உன்னோடு உனக்கு இது ஏன் நினைத்து நினைத்து கவலைப்பட்டு கொண்டிருக்கின்றாய்? ஏன் குழம்புகின்றாய்? எதை நினைத்து குழப்பம் வேண்டாம் என்று உனக்கு எத்தனை முறை சொல்கிறேன். அதனால் தடமாற்றம் வேண்டாம். உன்னுடைய வாழ்க்கையில் எதிர்காலத்தை பற்றிய பயம் வேண்டாம். இப்போது உனக்கு அது தேவையே இல்லை. என் அன்பு குழந்தையே, நீ எப்போதும் பயப்படாமல் தன்னம்பிக்கையோடு இரு. வருத்தப்படக்கூடாது. நேர்மைக்கு எப்போதும் சோதனைகள் வரதான் செய்யும். அதனால் ஏற்படும் அவமானங்களை நினைத்து வருத்தப்படாதே. நீ நீயாக மட்டுமே இருந்து கொண்டிரு. என் அன்பு குழந்தையே, எப்போதும் நான் ஒன்றே ஒன்று மட்டும் சொல்கின்றேன். நீ இன்னும் உயர்ந்த நிலைக்கு செல்லப் போகின்றாய். உன் மனதில் இப்படி ஒரு குழப்பத்தை வைத்து கொண்டு எப்போதும் யாமிருக்க பயமே என்று சொல்லிப்பார். அந்த குழப்பமெல்லாம் நீங்கிவிடும். என் முருகன் இருக்க பயமே என்று சொல்லிப்பார். உன் மனதில் புன்னகை எங்கும் இருக்கும். பலனை அளிப்பவர் என் முருகன் என்னும் திடமான நம்பிக்கை உன்னிடத்தில் இருந்தால் உன்னுடைய செயல்கள் அனைத்தும் வெற்றியை தான் தரும். நம்பிக்கையோடு இரு. என்றும் உனக்கு உதவ நான் இருக்கும்போது பயம் எதுக்கு? திடீரென உனக்கு உன் வாழ்க்கையில் திருப்பங்களை இந்த முருகன் உனக்கு தரப்போகின்றேன். என் அருளால் உனக்கு தருவேன். அந்த நாள் உனக்கு இனிய நாளாக அமைந்துவிடும். உன் மனதில் இருப்பதை தூக்கி போட்டு எரித்துவிடு. ஏன்னா இப்போது உன் மனதில் ஓடிக்கொண்டிருப்பது நல்ல விதமான செயல்கள் அல்ல. நீயாக தப்பு தப்பாக கணக்கு போட்டு கொண்டிருக்கின்றாய். வேண்டாம், யார் சொல்வதையும் கேட்க வேண்டாம். நல்லது செய்யும் என் பிள்ளைக்கு நல்லதேதான் நடக்கும். உனக்கான ஒன்றை நிச்சயமாக நிச்சயமாக வெகு விரைவாக வெகு நாளாக கை கூடாத காரியம் ஒன்று நடக்கும். நீ தனியாக நின்றுதான் சாதிக்கணும். இந்த முருகனின் வார்த்தைகளை நீ நம்பிக்கையோடு இரு. உன் வாழ்க்கை எப்படி உயரும் என்று கண்கூடாக நீயும் பார்ப்பாய். உன் பல நாள் சோகத்திற்கு முடிவு வந்துவிட்டது. நீ நினைத்த காரியங்கள் எல்லாம் கைகூடி வரப்போகின்றது.
எப்படி வரும்? எல்லாம் இருக்கும்போது உன் மனமானது வேறு எந்த குழப்பத்தில் இருக்கின்றது? உன் மனதை போட்டு குழப்பிக் கொள்ளாதே. ஏனென்றால் இந்த முருகன் ஆயிரத்தோடு விஷயங்கள் எல்லாம் உனக்கு கொண்டு வந்திருக்கின்றேன். கொண்டு வந்து ஓடோடி உன் இல்லத்திற்கு வந்திருக்கின்றேன். நீ எதிர்பாராத விஷயங்கள் என்றால் இந்த முருகனின் சொல்படி இந்த படிகை அனைத்தும் தக்க சமயத்தில் உன்னை மகிழ்ச்சியடைய வைக்கும் என்பதை மட்டும் நம்பு. என்றும் உனக்கு நிழலாக உன் முருகன் நான் இருக்கின்றேன். நீ கலங்காமல் கவலைப்படாமல் எத்தனை முறையானாலும் என் நாமத்தை சொல்லிக்கொண்டே இரு. நம்பிக்கையோடு இரு. கலங்கக்கூடாது. துணிச்சலோடு இரு. ஒவ்வொரு முறையும் சொல்கின்றேன், நல்லவர்கள் என்றும் தோற்க மாட்டார்கள் என்று. என் அன்பு குழந்தையே, இந்த முருகனை நம்பியவர்கள் எப்போதும் கீழ்நிலைக்கு செல்லாதே என்றுதான் சொல்கின்றேன். இல்லை, நான் செல்லும் அறிவுரைகள் எல்லாம் என் பிள்ளை நீ அனைத்தும் கேட்டால் நான் சொல்வதுபடி செய். உனக்கான நல்ல பலன்கள் உன்னை வந்து சேரும். நீ தினம் தினம் எனக்காக நேரம் ஒதுக்கி என்னை பார்த்து கொள்கின்ற போது சந்தோஷப்படுவேன். அப்படியே இருக்கும் உன்னை காலமெல்லாம் உன் வீட்டிலிருந்து உன்னை கையால் சாப்பாடு உனக்கு கஷ்டங்களையும் அனைத்து செல்வங்களையும் உனக்கு தந்து மற்றவர்கள் ஆச்சரியப்படும் அளவிற்கு இந்த முருகன் உன்னை உயர்த்தி வைத்து அழகு பார்ப்பேன். இது உன் முருகனின் சத்திய வாக்கு. இது திருச்செந்தூர் முருகனின் சத்திய வாக்கு. எத்தனை துன்பங்கள் வந்தாலும் உனக்கு நடப்பதெல்லாம் நன்மைக்கே என்று நினைக்க வேண்டும். மலை போல் வரும் துன்பம் கூட கடுகளவாக மாறிவிடும். உனக்காக யாருமில்லை என்று எண்ணுவதை உனக்குள் ஏற்படுத்தி கொள்வதை அது மிக ஆபத்தானது என்பதையும் உனக்குள் நானும் எனக்குள் நீயும் இருக்கும்போது அந்த எண்ணமே தவறாகி விடுகிறது. சாதா சர்வ காலமும் என் முருகன் என்னோடு இருக்கிறார், எனக்கு என்றும் பயமில்லை என்று சொல்லிப்பார். உன் பயமே போய் தைரியம் உனக்கு கிடைக்கும். உன் மனதில் இருப்பதையெல்லாம் உன் முருகன் சொல்லிக்கொண்டே இருக்கின்றேன். இப்போது உனக்கு கேட்க கேட்க அழுகை வந்து கொண்டே இருக்கும். முருகா சரி என்று சொல்லிவிட்டார்கள். முருகா உன்னை நம்பியிருக்கிறேன். முருகா என்னை கைவிட்டு விடாதே. முருகா என் மனமானது குழம்பிக் கொண்டிருக்கும். அப்படி இருக்கும்போது எனக்கு ஆறுதல் படுத்திய முருகா மிக மிக நன்றி. முருகா உடனடியாக செயல்படுத்துங்கள். முருகா என்றும் என்னோடு நீ கூறுவது நான் காதில் கேட்டுக்கொண்டுதான் இருக்கின்றேன் என்று சொல்லும் என் பிள்ளைக்கு போதும் உனக்கு நான் உன்னுடைய தாயாகவும் தந்தையாகவும் இருந்து உனக்கு நல்வழிப்படுத்துவேன் என்பதை மறந்து விடாதே. நான் சொல்வதை நீ கேட்டு சாதிக்க ஆசைதானே? அப்படியானால் அவமானப்பட கற்றுக்கொள்ள கூடாது. அவமானப்படுத்தினாலும் தப்பில்லை. ஆனால் உன் வாழ்க்கையில் கவலைப்படுகிறாய், வருத்தப்படுகிறாய், வேதனைப்படுகின்றாய். இந்த முருகன் உன் வாழ்க்கையை ஒளிர வைப்பேன் என்று உனக்கு தெரியாதா? நீ நிம்மதியோடு இருக்கப் போகிறாய். என்ன நடந்தாலும் அது என்னால் நடக்கிறது என்று நீ பொறுமையாக இரு. எல்லாம் கூடிய விரைவில் முடிவு. அதுவரை உன் முருகனின் மேல் நம்பிக்கை வைத்து சற்று பொறுமையாக இரு. உனக்கான நல்ல பலன் உன்னிடத்தில் வந்து சேரும். உன்னை யாராவது ஏதாவது கீழ்த்தரமாக நடத்தினாலோ, உன்னை பற்றி ஏதாவது தவறாக சொன்னாலோ, நீ அவரிடம் போய் முன்னெதிர்க்கே சண்டையிட முன் நிற்காதே என்றுதான் சொல்கின்றேன். அவர்களுக்கு எங்கே எப்படி என்று பதில் சொல்ல வேண்டுமோ அப்படி நீ பதில் கூறிவிடுகிறாய். அதுவரை நீ பொறுமையாக இரு, நிம்மதியாக இரு. உனக்காக உன் முருகன் இருக்கிறேன். இன்று முடியும் இரவு உனக்கு கவலைகள் முடிவுகளாக இருக்கட்டும். என் அன்பு குழந்தையே, எப்போதும் உன்னை எந்த சூழ்நிலையிலும் கண்கலங்க விடமாட்டேன். உன்னை நான் காப்பாற்றுவேன். நீ கண்கலங்கினால் உன் மனது இப்படிதான் நினைத்து கொண்டிருக்கிறது. உன் தாய் தந்தையராக நான் இருப்பேன். யாரிடம் கேட்டு கிடைக்காத பொருள் எந்த முருகனிடம் கேட்டால் நிச்சயமாக நடக்கும் என்பதை முழுமையாக நம்பு. உனக்கு ஏன் இந்த அழுகை? இது தெரியாமல் வேண்டாம். என்னை நம்பு. நான் உனக்காக நான் இருக்கின்றேன். உனக்கான வழிகளை நான் உனக்கு அமைத்து தருகின்றேன். உன் மனதில் தெல்ல தெளிவானதை உன் மனதில் இப்போது என்ன இருக்கிறது என்பதையும் தெளிவாக சொல்லிவிடுகிறேன். அதற்கு விடையும் நான் தந்து விடுகின்றேன். தப்பு கணக்கு வேண்டாம். என் அன்பு குழந்தையே, எப்போதும் இந்த முருகன் நினைத்து முருகா போற்றி முருகா போற்றி என்று நினைத்து கொண்டே இரு. உன்னோடு நான் இருக்கும் வரை உனக்கு எந்த ஒரு கெடுதலையும் செய்பவர்களை நான் விட்டு விட மாட்டேன். என் அன்பு குழந்தையே, என் குழந்தைக்கு நான் என்றும் என்றென்றும் பக்க பலமாக இருந்து கொண்டிருப்பேன் என்பதை மட்டும் என் குழந்தை நீ மறந்துவிடக்கூடாது. என் அன்பு குழந்தையே, உனக்கு நினைத்த நேரத்தில் நல்ல விஷயங்களும் சந்தோஷமான விஷயங்களும் உனக்கு நடந்தேறப் போகின்றது. என் நாமத்தை மட்டும் சொல்லிக்கொண்டே இரு. ஓ முருகா போற்றி, கந்தா போற்றி, கதிர்வேலா போற்றி, ஆறுபடை வீடு கொண்ட முருகா போற்றி என்று மட்டும் என்னிடம் சொல்லிக்கொண்டே இரு. எப்போதும் உனக்கு துணையாக இந்த முருகன் நான் இருப்பேன். இதை கேட்டுவிட்டு நிம்மதியாக தூங்கு. என் அன்பு குழந்தையே, பிடிக்காத வாழ்க்கை எப்படி வாழ்வது என்று யோசிப்பதை விட நமக்கு பிடித்த மாதிரி எப்படி மாற்றிக்கொள்வது என்று நினைப்பதை சால சிறந்தது. நிதி போல நீ பயணித்து கொண்டே இருக்க வேண்டும். பாறைகள், காடுகள் என்று பல்லாயிரம் கணக்கான மைல்கள் கடக்க வேண்டியதிருக்கும். இவைகளையெல்லாம் கடந்த பின்தான் சந்தோஷம் என்ற பெரிய சமுத்திரம் கிடைக்கும். வெற்றி வர அசைக்க முடியாத நம்பிக்கையும் விடாமுயற்சியும் இருந்தாலே போதும். உனக்கான வெற்றி நிச்சயமாக என் குழந்தைக்கு கிடைக்கும். எல்லோருக்கும் எல்லாம் அதற்கான உண்டான வயதில் கிடைப்பது அரிது. ஒருவருக்கொருவர் அவர் விரும்பிய வேலை வாய்ப்புகள் தானாக கிடைக்கும். சரியான வேலையோ அல்லது தொழிலோ அவனுங்களுக்கு கிடைக்கும். ஒருவர் 22 வயதில் தனது வியாபாரம் தொழிலில் கோடீஸ்வரர் ஆனார். ஒருவர் 45 வயதில் அதன் வயதில் அவர்கள் எல்லாம் இழந்து ஏழையாகிறான். அதனால் மற்றொருவர் 40 வயது வரை தன் தொழிலில் வியாபாரத்தில் சகல கஷ்ட நஷ்டங்களை எல்லாம் பெற்று அனுபவித்து 50 வயதில் கோடீஸ்வரராகிறார். எனவே உனக்கென்று ஒன்று கிடைத்துவிட்டால் அது கிடைக்காமல் போராடுவோம் மற்றவர் வரை ஏராளம் செய்ய வேண்டாம். உன் நினைத்து ஒப்பிடும் உன்னிடம் இல்லாததை நினைத்து புலம்பவும் வேண்டாம். எதிர்காலத்தில் நடக்கவிருப்பதையெல்லாம் கட்டுப்படுத்த நினைப்பது இயலாததுதான். இங்கே இருப்பது இங்கு நொடியில் என்ன செய்து கொண்டிருக்கிறாயோ அதை முழுமையாக விழிப்புணர்ச்சியுடன் செய்து அடுத்த நொடி நிச்சயமும் அழகாக மாறிவிடும். தேவைகளை பூர்த்தி செய்து கொண்டே இரு. நிச்சயமாக உனக்கான தேவைகளை பூர்த்தி செய்து கொள்ள முடியும். ஆனால் ஆசைகள் ஓட்டை குடம் போல் எப்போதும் நிறைவு செய்ய முடியாது. இதுதான் வாழ்க்கை. என் செல்லமே, இதை புரிந்து கொண்டவர்கள் மட்டுமே மகிழ்ச்சியாக வாழ்கிறார்கள். அதே போலதான் வாழ்க்கை நிச்சயமாக அமைதியானதுதான். உன் மனம் மட்டும்தான் பதற்றமாக இருக்கிறது. அதை சாந்தப்படுத்தி வாழ்வில் வெற்றி பெற நீ நல்வழிகள் உள்ளது. அதை சொல்கிறேன், பின்பற்றி பிறகு என் பிள்ளை உன் வாழ்வில் வசந்த காலம் உன்னை தேடி வரும். உனக்குள்ளில் இருக்கின்ற பிரச்சனைகளை எல்லாம் என் பிள்ளை உன்னுடைய திறமைக்கு உட்பட்டதுதான். அதை மீறிய பிரச்சனைகள் எதுவும் இல்லை. நல்ல முடிவுகள், நல்ல அனுபவங்கள் பிறக்கின்ற நல்ல முடிவுகள் அனுபவத்திலிருந்து அனுபவமோ தவறான முடிவுகள் இருந்து கிடைக்கிறது என்பதையும் நீ புரிந்து கொண்டு உயர்வாக பார்க்க வேண்டாம், தாழ்வாகவும் பார்க்க வேண்டாம், யாரையும் ஆராதிக்க வேண்டாம், தூற்றமும் வேண்டாம். நோக்கத்தில் தெளிவும் மனதில் அமைதியும் கொண்டு நீ எப்போதும் செயல்படு. இது உனக்காக விரும்பும் லட்சியத்தை உன்னால் அடைய முடியும்.
அன்பு குழந்தைக்கு இந்த முருகனின் ஆசீர்வாதங்கள் எப்போதும் முழு மனதோடு கிடைக்கும்.